ஆர்பி உதயகுமாருக்கு வந்து அந்த எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்கறத விட இந்த எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர் என்ற பதவியே அங்கீகரிக்கப்படாது அரசியல் சட்டத்தால். ஆனால் 2.5 ஆண்டு காலமாக முன்னாள் முதல்வர் என்ற போர்வையில் அந்த பதவியில் இருந்த காரணத்தினால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை இருக்கையிலே அமைத்து வைத்ததாக சட்டமன்றத்திலே சொன்னார் அப்பாவு. இப்ப திடீர்னு அவர் வேணாம் அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமாரை உட்கார வச்சா அதுக்கு என்ன பொருள்? என்ன பொருள் சொல்லுங்க, எனக்கே தெரியல. ஆக திமுகவிற்கும் எடப்பாடி அணியினருக்கும் காதல் அரும்பு விட்டு விட்டது. வார்த்தை இல்லை. வேற என்ன வேணும்?
2014 எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுறது 2024 பாராளுமன்ற தேர்தல்.
இரு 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 எந்த எலெக்ஷன்ல? பாராளுமன்ற தேர்தல் இல்லையா? சின்னம் முடக்கப்படும். தெளிவா சொல்லுங்க, சின்னம் முடக்கப்படும். இந்த சின்னத்திற்கு உரியவர்கள் தெருவிலே நாங்கள் இருக்கிறோம். இடையிலே வந்த எடப்பாடி அவர்களுக்கு இந்த சின்னம் கொடுப்பது அநியாயம், தவறு. இதை ஒட்டியே நாங்கள் நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டிருக்கிறோம்.
அதிமுகவுடைய தொண்டர்கள் 2-2 கோடி பேர் வந்து எங்க பக்கம் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. தொண்டர்கள் வந்து எங்க பக்கம் தான் இருக்கிறாங்க, ஐயா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு தொண்டர்கள் வந்து யார் பக்கம் இருக்கிறாங்க?
ஒரே ஒரு இது பார்த்துக்கலாம். வேண்டாம், எடப்பாடிய நீதிமன்றத்தினுடைய தேர்தல் நடத்தும் அதிகாரி ஒருவரை நியமனம் செய்து அவர் மூலமாக அடையாள அட்டை புதிதாக வழங்கப்பட வேண்டும். அது ஆதார் கார்டோடு துணையோடு வழங்கப்பட வேண்டும். அது வழங்கின பிறகு கொட்டி வச்சு பார்க்கலாம் யார்கிட்ட தொண்டர்கள் எவ்வளவு இருக்கிறார் என்பதனை. இதற்கு தயாரா
எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
சார்? நாங்க எடப்பாடியவே ஒரு பொருட்டாவே நினைக்கல. நீங்க அவரை பத்தி கேட்குறீங்க சார். அதிமுக ஆரம்பித்த காலத்தில் எடப்பாடி அவர்கள் இல்லை. அவர் இடையிலே வந்தவர். இந்த சின்னத்திலே பெறுவதற்கு, சின்னத்தை வைத்துக் கொள்ளுவது என்பது தார்மீக உரிமை அவருக்கு இல்லை.
நான் தான் ஆளுமை, நான் தான் பொதுச் செயலாளர், சின்ன என்கிட்ட தான் இருக்கு, கொடி என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
எனக்கு வேண்டிய ஒண்ணே ஒண்ணு, கம்பராமாயணத்தை எழுதுனது யாருன்னு ஒரு சொல்ல சொல்லி.
ஓகே.